Okay, the next speaker to share his story is somebody I've met 35 years ago, 37 years ago. We were classmates in school, and 37 years later, I get to introduce him. He actually, in this part of the world and maybe across India, doesn't need too much of an introduction. He's a well-known actor, respected for his work, in all the serials that he's done, in the movies that he's done. He's won several awards. Let me name a few of the awards that he has actually won. The Tamil Nadu State Television Award, Sun Kudubam Virudhugal, the Southern India Cinematography Association Award, just to name a few. Very talented, multi-talented. Ladies and gentlemen, put your hands together for Mr. Shree Kumar Ganesh.
Okay, எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல? தெரியலனா கற்றுக்கோங்க. சரி, நான் டக்கு டக்கு டக்குன்னு போயிடுறேன், டைம் கிடையாது. ரெண்டாவது, நான் இங்கே நின்று நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஜீசஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ஜோஷுவா பிரதர் ஃபோன் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வரமாட்டேன், வரவே மாட்டேன் அப்படி தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு ஃப்ராங்காக சொல்கிறேன், இந்த பெரிய இடம் தப்பாக எடுத்துக்காதீங்க, பணக்காரங்கன்னா பிடிக்காது எனக்கு, அதை பிடிக்காது எனக்கு. நான் வந்து இந்த ஸ்லம் ஏரியா அந்த சர்ச் அப்படி போடுறேன், எனக்கு பிடிக்கல. எனக்கு சரி இல்லைங்க அப்படின்னோன்னா, அதுக்கப்புறம் அவர் கூட பேசணுன்னா அவர் ஹம்பிள்னஸ், அப்புறம் ராஜீவோட ஹம்பிள்னஸ், எல்லாத்துக்கும் மேலே கிரைஸ்டோட லவ். ஓகே, என்ன கொண்டாந்துருச்சு. இப்போ நான் பேசப்பட்டு டக்கு டக்கு டக்குன்னு இருக்கும், உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தோடனே யோசிச்சோன்னே அந்த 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 இதை எல்லாரோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு பார்க்கும்போது இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. இங்கே ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு ஈக்குவல் நான் இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, நான் ஏன் இங்கே இருக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை. அவங்களோட அளவுக்கு நான் படித்தவன் கிடையாது. 10th seat கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வெளியே போய் டுட்டோரியலில் காசு கொடுத்து மேத்ஸ்லேயும் ஹிந்திலையும் பாஸ் பண்ணவன். எனக்கு பெரிய பேங்க் பேலன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் இங்கே I don't belong here, I don't belong here இப்படின்னு யோசிக்கும் போது அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா காந்தியோட ஃபோட்டோ இருக்கும், நேதாஜியோட ஃபோட்டோ இருக்கும், பக்கத்துலேயே வந்து திருடன் அக்யூஸ்டு கூட ஃபோட்டோ கூட இருக்கும். எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு அந்த அக்யூஸ்டு ஃபோட்டோ தான் நான். ஆனால் இந்த அக்யூஸ்டு, இந்த திருடன் வித்தியாசமான ஒரு திருடன். இந்த திருடன் யாருன்னா, ஜீசஸ் கூட 2 பேர் சிலுவையில் அறைஞ்சாங்க தெரியுமா? அதை ஒரு திருடன் தான் தெரியுமா? கடைசியில் ரிப்பன் பண்ணான் தெரியுமா? கடைசியில் ஜீசஸ் கூட போனான் தெரியுமா? அந்த திருடன் தான் இந்த திருடன். ஸோ அதுதான் முக்கியம். இங்கே என்னோட ஸ்டோரியை சொல்கிறத பற்றி ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் ஒரு வேஸ்ட்டு. நான் என்றைக்குமே நினைக்கிறது என்னென்னா, என்னோட எதுவுமே, என்னோட ஃபோட்டோ கூட இங்கே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து அந்த கர்மத்தை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்பாட் லைட் என் மேலே படக்கூடாது. இது எனக்கு, I don't deserve this. இந்த லைட், இந்த வெளிச்சம், இந்த ஸ்பாட் லைட்டு, இந்த கிளாப்ஸ், இந்த இது, இந்த பிரேஸ் எல்லாமே ஜீசஸ்க்கு மட்டும்தான். I am just a donkey, I'm just a donkey. I'm worthless donkey. என் மேலே உட்காந்துருக்க ஜீசஸ்க்கு மட்டும்தான் மரியாதை. நான் ஒன்றுமே கிடையாது. ஸோ நான் இங்கே வந்திருக்கிறது எப்போதுமே எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான். உங்கள் எல்லார் கால்லையும் செருப்பு இருக்கும், இல்லை ஷூ இருக்கும் இல்லையா? இருக்கும் இல்லையா? அந்த ஷூ, அந்த செருப்பு தான் நான். ஆனால் உங்கள் தலை மேலே இருக்க போகிற க்ரௌன் யாருன்னா ஜீசஸ். ஓகேவா? ஸோ என்ன நீங்கள் செருப்பாக பார்த்தா போதும், தப்பு கிடையாது. ஸோ ஏன்னா சீடரோட காலை கழுவுனர் ஜீசஸ், அந்த ஜீசஸோட பையன் நான். ஸோ நான் அங்கே தான். என்னை பற்றி டக்கு டக்குன்னு சொல்லணும்னா வந்து எங்கள் அப்பா பேர் சங்கர் கணேஷ். அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் கிட்டத்தட்ட தமிழ் படம், கன்னடா, ஹிந்தி எல்லாம் சேர்த்து ஒரு 1200 மூவிஸ் பண்ணியிருக்காரு. என்னோட தாத்தா, அவர் பேர் GN Velumani. அவர் வந்து எம்ஜிஆர், சிவாஜி வச்சு அதிக அதிக படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர். படகோட்டி, பாதகாணிகை, குடியிருந்த கோயில், சந்திரோதயம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. எம்ஜிஆர் சிவாஜியோட முக்கால்வாசி படங்கள் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் சங்கர் கணேஷோட பையன் சொல்கிறத விட, GN வேலுமணியோட பேரன் சொல்கிறத விட, ஜீசஸோட புள்ள, அதுதான் உண்மை. இங்கே இருக்கிற எல்லாரும் எனக்கு ஈக்குவல். இங்கே இருக்க இங்கே இந்த பின்னாடி இருக்கவங்க, முன்னாடி இருக்கவங்க, இந்த வித்தியாசம்லாம் எனக்கு கிடையாது. இங்கே எல்லாருமே ஜீசஸோட பிள்ளைங்க. அது மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. நான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹிந்து ஃபேமிலின்னு வந்தவன். நான் எங்கள் மதத்தை பற்றி பேசுறதுக்கோ, மத பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ, இல்லை உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கோ, இல்லை அது வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கோ எல்லாம் வரல. என் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களில் டைம் கம்மியாக இருக்கலாம், டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போனதுக்காக வந்திருக்கேன். நான் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஹிந்து ஃபேமிலியில் சேர்ந்தவன். எங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே வந்து கிட்டத்தட்ட வந்து 200-300 சாமி ஃபோட்டோ இருக்கும். பக்கத்தில் ஜீசஸோட ஆல்டர் இருக்கும், பைபிள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் முஸ்லீம் சகோதரர்களோட குரான் இருக்கும். அந்த எல்லாமே அந்த எல்லாமே இருக்கும். வாரத்தில் 7 நாள்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாமி கொடுத்துருவோம். நான் எப்படின்னா, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சபரிமலைக்கு போக ஆரம்பிச்சேன். நான் 25 இயர்ஸ் சபரிமலைக்கு போயிருக்கேன். 25 வருஷம். ரொம்ப ஸ்ட்ராங் ஹிந்து. நான் தீ மிதிப்பேன், சட்டி தூக்குவேன், வேல் குத்துவேன், எல்லாம் பண்ணுவேன். அதே சமயத்தில் பஸ்கோ போனால் ஆஃப் ஆதர் தான் காலையில் ப்ரேயரு, அங்கே போவேன், சாப்பலுக்கு போவேன், சர்ச்சுக்கு போவேன், தர்காவுக்கு போவேன், தௌசண்ட் லைட்டுக்கு போவேன். எங்கெங்கே என்ன என்ன எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துக்கும் எல்லாமே போவேன். எல்லாருமே ஒன்று, எல்லாமே ஒன்று அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ராங் ஹிந்து. இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு சில ப்ராப்ளம் வந்து she was searching something. வீடு இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, வசதி இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது கருணாநிதி ஐயா. எங்கள் அக்காவோட பர்த்டே வந்துச்சுன்னா அவங்க வந்து கேக்கே எம்ஜிஆர் ஐயா மடியில் உட்காந்து கேக்கே வெட்டுவாங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்தில் பாட வச்சது எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ். இவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே தெரியும். எல்லா சினிமாக்காரங்க, ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே தெரியும். எல்லாமே இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, பணம் இருக்குது, வெங்காயம், வெள்ளை பூண்டு, லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் எதையோ ஒன்று தேடுறாங்க. தேடினது அவங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காதனா டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. டிப்ரெஷனுக்குள்ளே போகும்போது 2-3 வாட்டி சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. நான் ஸ்கூலில் இருக்கும்போது இருக்கும்போது சொல்லுவாங்க, அம்மா விஷம் குடிச்சிட்டாங்க, அம்மா பாய்சன் சாப்பிட்டாங்க, அம்மா சாப்பிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து ஓடுவேன். எத்தனையோ வாட்டி அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்களுக்கு பைபிள் பற்றி தெரிஞ்சு, ஜீசஸை பற்றி தெரிஞ்சு, ஜீசஸை பற்றி அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க ஜீசஸை பற்றி பைபிள் படிக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பா சொல்லி, நான் வந்து பைபிள்லாம் படிக்காதீங்க, பைபிள்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிளை தூக்கி பரண மேலே தூக்கி போட்டு, நீங்கள் பைபிளை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஜீசஸ் தான் உண்மையான கடவுள், நீ தெரிஞ்சுப்பேன்னு சொன்னாங்க. அப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்னோட ஸ்கூலில் வந்து நான் ராஜீவ் மாதிரிலாம் நல்ல ஸ்டூடியோ ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. 10 சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆவேன். ரெட் கலரில் இருக்கும் என்னோட ரிப்போர்ட் கார்டு. மாரல் சயின்ஸில் மட்டும் தான் பாஸ் பண்ணுவேன், அதுவும் 35, அவ்வளோதான். அது 34 வந்திருக்கும், அவங்க ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்கும். 8th standard படிக்கும்போது ரொம்ப டீசெண்டாலாம் பேச வேணாம், நம்ம எல்லாருமே என்னன்னு தெரியும். Let's not pretend to be very அப்படிலாம் வேண்டாம். 8th படிக்கும் போதே சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்தில் தான் வந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. தான் ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து இன்னைக்கு சொல்கிற கிராஸ், வீடு, கஞ்சா இதெல்லாம் பயங்கர ஃபேமஸ்ஸு. இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாமே இருக்குது. ஒன்றும் கேவலமான விஷயங்கள் இங்கெல்லாம் இருக்கிறீங்கன்னா சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து எக்ஸெட்ரா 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 அப்படி 4 எக்ஸெட்ரா சொல்கிறேன். அந்த 4 எக்ஸெட்ராலாம் நீங்கள் எந்த கன்றாவே வேணால் போட்டுக்கோங்க. இது எல்லாமே இருக்குது. எது 10th படிக்கிறதுக்குள்ள பிரின்சிபல் சொல்லிட்டாரு, தயவு செய்து ஸ்கூல் பேருக்கு எடுக்காத, வெளியே போயிட்டேன்னு. வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே இன்னைக்கு டாப்பில் நீங்கள் எடுத்தீங்கன்னா 2-3 என்கவுண்டர்ஸுக்கு அவ்வளோ பெரிய ரவுடிங்க. அவங்க எல்லாம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூட தான் உட்காந்து நான் தண்ணி அடிப்பேன். ஒருத்தர் வந்து அயோத்தி குப்பத்தில் இருப்பார், ஒருத்தர் எல்லாம் இதில் எல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சிடும். இவங்க எல்லாத்துக்கும் க்ளோஸ். இப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. எங்கள் அப்பா சொன்னார், நீ சங்கர் கணேஷ் பையன் சொல்லலாம், நீ வந்து ஊர்பட மாட்டேன். வீட்டு விட்டு வெளியே வரேன். வீட்டு விட்டு வெளியே வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன். சான்சஸ்க்கு ட்ரை பண்ணுறேன். சீரியல் நடிக்கலாமா, சினிமா நடிக்கலாமா? என்கிட்ட ஒரே ஒரு விஷயம், 2 விஷயம் பிடிக்காது. ஹிந்துவாக இருக்கும்போது ஜாதி பிடிக்காது, ஜாதி பற்றி பேசினா பிடிக்காது. ரெண்டாவது இவரோட பையன் இவரோட அப்படி அப்பா பேரை சொல்ல பிடிக்காது. எங்கள் அப்பா பேர் சொல்லாமல் வெளியே போய் படத்தில் ட்ரை பண்ணுறேன், சினிமா கம்பெனிக்குள்ளேயே விடல, சீரியலில் ட்ரை பண்ணுறேன். உள்ளே கூப்பிட்டு என்னை ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி, உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்கியா? உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்கியாண்டா, கேவலமாக இருக்கிற, ஹைட்டு இல்லை, கலர் இல்லை, ஒன்றும் இல்லை, நீலாம் ஏன்டா நடிக்க வந்தேன்னு தான் கேட்டாங்க. ஓகே, இப்படியே இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா ஹீரோ ஹீரோயின் நடிக்கும்போது பின்னாடி கும்பலில் கோவிந்தா இந்த பேரரா இப்படிலாம் நடிக்கணும். சரி, இப்படி நடிக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு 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 ட்ராக்ஸ் கொடுக்குறவர் ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி கொடுக்குறாரு. ஹோலி ஸ்பிரிட்டை பற்றி பார்க்குறேன். வீட்டுக்கு போய் பைபிள் எடுத்து எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், ஃப்ரீ பைபிள் கொடுத்தாங்க, கிடியன் பைபிள், அதை எடுத்துட்டு வாங்கன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு கோயிலுக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னன்னா, அவர் நான் பண்ண தப்புக்காக உயிரை விட்டுருக்காரு, ரத்தத்தை சிந்திருக்காரு, அண்ட் is Jesus அப்படின்னு தெரிஞ்சோன்னா ஜீசஸ் மேலே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், ஜீசஸை நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன், but I will drink, I will smoke, I will go out, I will do whatever I want. Okay, இப்படியே போயிட்டுருக்கு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் கேளுன்னு. ஓகே, அப்படியே நான் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்குள்ள ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு தாட் வருது. எனக்கு லைஃப் கொடுத்த ஜீசஸ்க்கு நான் என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது உயிரை கொடுக்க முடியாது. சரி, போய் நம்ம காணிக்க போடலாம், பாக்ஸில் காணிக்க போட்டுடலாமா, துட்டு கொடுத்தா சரியாயிடுமா?
உலகத்தில் இருக்க துட்டு எல்லாமே அவர் தான். ஜீசஸ்க்கு துட்டு இன்னைக்கு தேவையில்லை. ஜீசஸ் பேரை சொல்லி நிறைய பேர் துட்டு சம்பாதிக்கிறாங்க, அது வேற, அது அப்புறம் பேசுவோம், அது வேற டாபிக். ஏன்னா சில நேரங்களில் நம்ம திருப்பதி போனால் உண்டியில் வந்து கோடிக்கணக்கில் பணம் போட்டுருவாங்க, காசை போட்டுருவாங்க, இதை போட்டுருவாங்க. அது கூட ஒரு வச்சு பெட்டர்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க கூட நீங்கள் போடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில கிறிஸ்டியன்ஸு மூக்குத்தியை போடு, தோடை போடு, செயினை போடுன்றாங்க. அது இன்னொரு டாபிக், அது அப்புறம் பேசுவோம். இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஜீசஸ்க்காக என்ன கொடுக்கலாம்? ஜீசஸ்க்காக உயிரை கொடுக்க முடியாது, ஜீசஸ்க்காக பணத்தை கொடுக்க முடியாது, மொட்டை அடிச்சுக்கலாமா? நான் மொட்டை அடிச்சு என் முடி எடுத்து ஜீசஸ் நான் டொப்பாவை செஞ்சு போறாரு, வேண்டாம். என்ன பண்ணலாம்? ஓகே, கேவலம் குடி சிகரெட்டை விடுவோம், குடியை விடுவோம், பான் பராக விடுவோம், எல்லாத்தையும் விடுவோம், எல்லா கெட்ட பழக்கத்தையும் விடுவோம். 2004 எல்லாத்தையும் ஒரு நாள் நைட்டு சார் கொஞ்சம் கொஞ்சமாக விட்றோம் சார், டிஅடிக்ஷன் சென்டர் போகிறோம் சார், நெக்ஸ்ட் ஜான்வரி இந்த வெங்காயம்லாம் கிடையாது. 2004 நைட் 8 மணிக்கு என் முன்னாடி இந்த பாட்டில் வச்சு சைடு டிஷ்ஷோட உட்காந்துருக்கேன். இல்லை, ஜீசஸ் எனக்கு உயிரை கொடுத்தார், இதை தூக்கி போடுறேன்னு பர்னாயிலேருந்து வீட்டிலேருந்து வெளியே தூக்கி போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அது என் வீட்டுக்குள்ளே வரல. இல்லை, இந்த கிளாப் எனக்கு இல்லை, எனக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாது, எனக்குள்ள இருக்க ஜீசஸ்னால தான் இது நடந்துச்சு. சரி, இப்படி போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க என்ன பண்ணலாம் ஜீசஸ்க்காக? ஓகே, நம்ம ஏதாவது பண்ணணும், எதாவது பண்ணணும், எதாவது பண்ணணும்னா அப்போ எனக்கு என்ன சேலஞ்ச் வந்துச்சுன்னா ஒர்க். இப்போ வந்து ஒர்க் பிளேஸில் போனோம்னா எல்லாருமே என்னடா நேற்று வரைக்கும் நீ வந்து ஹிந்துவாக இருந்த, வண்டியில் வந்து அம்மன் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தா, இப்போ ஜீசஸ்னு போட்டிருக்க, உனக்கு என்ன அமெரிக்கால துட்டு வந்துருச்சா? பிராண்ட் பண்ணிட்டானுங்க, நான் வெளியே துட்டு வாங்குறேன்னு. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், என் பேங்க் பேலன்ஸ்லாம் கேட்டீங்கன்னா சிரிச்சிருவீங்க. ஏன்னா எங்கள் அப்பாட்ட நான் காசு வாங்க மாட்டேன். நான் சொல்லுவேன், டேய் எனக்கு 10,000 ரூபாய்க்கு எத்தனை சைபர்னே தெரியாதுடா, விடுங்கடா, என்கிட்ட காசுலாம் கிடையாதுடான்னு. சரி ஓகே, ஜீசஸை பற்றி பேசினா இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இப்படி இன்னொரு பக்கம் போகும்போது சில சர்ச்லேருந்து வந்து சில பேர் என்ன கேட்பாங்க, பிரதர் நீங்கள் வந்து எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? சார் நான் இங்கே போகிறேன். அங்கே போனீங்கன்னா நீங்கள் பரலோகத்துக்குலாம் போக முடியாது, எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா அப்பர் பர்த்தில் ஏசி கோச்சில் ஸ்ட்ரைட்டாக பரலோகத்துக்கு போயிடலாம். ஓ ஓகே. அப்புறம் அடுத்தது கேட்பாங்க, பிரதர் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க. சார் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வந்து ஆக்டராக இருக்கும் போது சில கம்பெனிக்கு போகும்போது நீங்கள் அவாளா இவாளான்னு கேட்பாங்க. சார் நான் அவாளும் இல்லை இவாளும் இல்லை வவாலும் இல்லை, நான் மனுஷன் சார், நடிக்க சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பேன். இவங்க வந்து எனக்கு என்ன சார் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க. எனக்கு தெரியாது சார். நான் சொல்லுவேன், சார் நான் டியூப் லைட்டு, நீங்கள் எது வந்தாலும் டேரெக்டாக சொல்லிவிடுங்க. இல்லை நீங்கள் வந்து நாடார் கிறிஸ்டியனா தலித் கிறிஸ்டியனான்னு. அப்போ நான் என்ன எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன், ஏம்மா நான் ஹிந்துலேயே இருந்துடுறேன், அங்கேயாவது அஞ்சை தான் பிரிச்சானுங்க, நெத்தியில் பிறந்தவன் வந்து மேல் ஜாதி, இங்கேருந்து பிறந்தவன் ஒரு கீழ் ஜாதி, இங்கேருந்து பிறந்தவன் ஜாதி, இங்கேருந்து பிறந்த 5 டிவிஷன் தான் இருக்குது. கிறிஸ்டியானிட்டிக்கு வந்தால் ஒருத்தன் நீ பென்டகாஸ்டான்றான், ஒருத்தன் ஏசியான்றான், ஒருத்தன் ஆர்சியான்றான், ஒருத்தன் வந்து எனக்கு புரிய மாட்டேங்குது தலித்தான்றான், இவன் வந்து நான் நாடாரான்றான், எனக்கு வேண்டாம், எனக்கு ஜீசஸே வேண்டான்னு ஒரு டிசைட் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ கிறிஸ்தவர்களை பார்த்தா கிறிஸ்டியன்ஸை பார்த்தனா நீ ட்ராக் மாறிடுவ, கிரைஸ்டை பார்த்தனா ட்ராக் மாற மாட்டே. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்டியன்ஸை பார்க்கறதே கிடையாது. இன்னைக்கு உடனே வந்து எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
எந்தெந்த கம்பெனியில் நடிக்க மாட்டேன்னு சொன்னால் அந்த கம்பெனியை கூப்பிட்டு எனக்கு சான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ் பேமெண்ட், அப்புறம் 10,000, அப்புறம் 20,000, அப்புறம் 30,000. இன்னைக்கு வந்து இந்த மூஞ்சி, இந்த நல்லா அந்த மூஞ்சை பார்த்துக்கோங்க, இந்த கேவலமான மூஞ்சி தான் 2 Tamil Nadu state award, Zee Tamil award, Sun டிவியில் அவார்டு, இந்த இடத்துல இந்த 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 ஃபங்க்ஷன் இடத்துல கூட நான் அவார்டு வாங்கியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இப்போ என்ன சொன்னாங்களே, சீரியஸாக சொல்கிறேன், I don't deserve anything, I don't deserve anything, I am the worst sinner. எனக்கு என்னன்னா உலகத்திலே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, let me be frank. இன்னைக்கு ஹிந்துஸை கூட நான் மன்னிச்சிருவேன், முஸ்லீம்ஸை கூட நான் மன்னிச்சிருவேன், அவங்களுக்கு பாவம் தெரியாது, அவங்க கிட்ட அவங்களுக்கு உண்மையான கடவுள் எதுன்னு தெரியாது, அதனால அவங்க தப்பு செய்கிறாங்க. ஆனால் உண்மையான கடவுள் ஜீசஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ற அட்டகாசம் இருக்கு, ஐயோ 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 ஐயோ, நீ தலித்தா நீ நாடாரா, நீ ஏன் சர்ச்சுக்கு வா, நீ அந்த சர்ச்சுக்கு வா. எல்லாத்துக்கும் மேல இது பாருங்களேன், தண்ணி அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் வாசனை வந்துடும் மாட்டிப்போம். கஞ்சா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் பிளட் டெஸ்ட் இருந்தால் மாட்டிப்போம். பொண்ணுங்க விஷயம் பண்ணானா எப்படியோ ஒரு நாள் வெளியே வந்துடும் மாட்டிப்போம். இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பாவம். ஆனால் உள்ளுக்குள்ள ப்ரைடுன்னு ஒன்று இருக்கு, ஒருத்தனுக்கு இருக்கு தெரியுமா? சாரி டு சே this, கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் ரொம்ப அதிகம். அது கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் அதிகம். இது ஒரு ஹார்ட் ட்ரூத். இது நீங்கள் அதனால தான் நான் சொல்லுவேன், ஐயா என் ஃபோட்டோவை போட்டுறாதீங்க, ஐயா எதையும் பேசுறாங்க, என்ன தெரியாம எனக்கு தெரியாம அந்த அந்த ப்ரைடு எனக்குள்ள வந்து, சார் சூப்பராக பேசுனீங்க, ஐயோ சாமி நீ கிளம்புப்பா, நீ விட்டுரு, சார் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, நான் அழகாக இருக்கேன்னா ப்ரைடு, நான் சூப்பராக வாசிப்பேன், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பேன், ப்ரைடு, நான் பயங்கரமாக ப்ரே பண்ணுவேன், ப்ரைடு, நான் 4 மணி எழுந்துச்சு ப்ரே பண்ணுவேன், ப்ரைடு, நான் பெரிய ஆள், pride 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 pride. Pride இருந்துச்சுன்னா எட்டி மூஞ்சி மேலே வச்சு லூசிஃபரை தள்ளி விட்டு மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. இது இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விஷயம், டயக்னைஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் ப்ரைடு. எப்போவாவது உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, நான் தான் வந்து வானத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஊந்த ஆப்பிள், நான் தான் பரிசுத்தவான், நான் தான் செல்ஃப் ரைச்சஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து செல்ஃபி எடுத்து பாருங்க, உங்களுக்கு 2 கொம்பு பின்னாடி ஒரு வால் இருக்கும். ப்ரைடு ப்ரைடு. இங்கே பாருங்க, இன்னொன்று கேட்டாங்க, ஒர்க் பிளேஸில் how do you work sir? Work பிளேஸில் நீ கிரைஸ்டுக்காக என்ன பண்ணுறன்றது அந்த டாப்பிக்கே நான் வரமாட்டேன். ஏன்னா நான் இந்த டாபிக்லாம் கொடுக்கும்போது எனக்கு பாவம் ஜோஷுவா பிரதர் வந்து ராஜீவும் மெசேஜாக அனுப்புகிறாங்க, நான் ஏன் பார்க்கவே இல்லை. ஆஸ் அ ஆக்டராகவே நான் எப்படி நான் சீன் பேப்பரை கொடுத்தாங்க, நான் டேரக்டர் கிட்ட சார் சார் சரி சார் சார் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டான்னா நான் தான் ராஜா, நான் நடிகர் தான் நடிப்பு. இங்கே எல்லாமே சரி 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 சரி, இங்கே ஏறினா நான் தான் ராஜா, நான் பேசுறது தான், நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எனக்கு தெரியும் அது. அதனால தான் அதை பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. நீ இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் எதுவும் கிடையாது, நம்மளுக்கு என்ன வருதோ அதுதான். நீ நீயாயிரு, நீ தான் நீ நீ ஒன்னா ஜீசஸ் அப்படி தான் படைச்சிருக்காரு, 5 பேரும் ஒரே மாதிரி இல்லை, நீ நீயாயிரு. ஸோ எனக்கு அதில் ரொம்ப கிளியராக இருந்தேன் நான். இன்னைக்கு எந்த வேலையில பண்ணாலும் சரி, உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருன்னா நீ அந்த வேலையை ஒழுங்கா பண்ணுவ. ஸோ நான் ஏன் தொழில இருக்கேன்னு முக்கியம். நீ வந்து இந்த தொழில இருக்கவங்க சார் சினிமாவில் பொண்ணுங்க விஷயம் யோ கிடையாது. உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருன்னா நீ எந்த வேலை செஞ்சாலும் ஒழுங்கா செய்வ. நீ பிஸ்னஸ் செய்றியா நியாயமா செய்வ. போலீஸ்காரனா நியாயமா இருப்ப, லஞ்சம் வாங்க மாட்ட. பொலிட்டிஷியனா நியாயமா இருப்ப. பால்காரனா பால்ல தண்ணி கலக்க மாட்ட, தண்ணியில பாலை கலக்க மாட்ட. காய்கறிக்காரனா நீ கீழே கல்லா கட்டுறதுக்காக கீழே வந்து வெயிட் எக்ஸ்ட்ரா போட மாட்ட. ஆட்டோக்காரனா மீட்டுக்கு மேல துட்டு வாங்க மாட்ட. நீ எந்த வேலை செய்யறன்றது முக்கியம் இல்லை, உனக்குள்ள யார் இருக்கார், அந்த வேலையை உன்னை யார் செய்ய வைக்கிறாருன்னு தான் முக்கியம். உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருன்னா நீ எந்த வேலையும் உருப்படியா செய்வ. உனக்குள்ள ஜீசஸ் இல்லைன்னா நீ ஊழியம் செஞ்சாலும் நீ திருடனா தான் இருப்ப. இதான் உண்மை. ஸ்ட்ரைட்டா நெத்தியில் அடிக்கணும், அதான் உண்மை. ஊழியக்காரங்கன்னா ரெண்டு தலைக்கு மேல வந்து ஒரு ரவுண்டு இருக்கும், ரெண்டு ரக்கம் இருக்கும்லாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாருமே ஜீசஸோட வேலை செய்யறது தான் வந்திருக்கோம். நான் நிர்வாணமா இருந்தா எனக்கு துணி கொடுத்தன்னாரு, நான் பசியா இருந்தா எனக்கு சாப்பாடு கொடுத்தனாரு, நான் தாகமா இருந்தா எனக்கு தண்ணி கொடுத்தனாரு, நான் ஜெயில இருந்து என்னை வந்து பார்த்தனாரு, எனக்கு உடம்பு சரியில்லை நீ எனக்காக ப்ரே பண்ணுன்னு ஹாஸ்பிட்டல் இருந்து பார்த்தனாரு, நான் 8 சபை கட்டியிருந்தேன், எனக்கு 9 சபைக்கு நீ காணிக்கை கொடுத்தனாரா, நான் கோட் சூட் போட்டிருந்தேன் எனக்கு டை வாங்கி கொடுத்தனாரா, நான் வந்து காரில் போயிருந்தேன், ஆடி காரில் போயிருந்தேன், எனக்கு இன்னொரு வந்து ஒரு போர்ஷே கார் வாங்கி கொடுத்தனாரா? இல்லை இல்லை. இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் இவரெல்லாம் பேசும்போது இன்னைக்கு வந்து ஏழைங்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக போய் நிற்கிறாருல. யார் வேணா பேசலாங்க, யார் வேணா ப்ரீச் பண்ணலாம். ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஜீசஸ் சொல்றது செய்யறது ரொம்ப கஷ்டம். இந்த ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ பேசிக்கிட்டு டினாமினேஷனை பற்றி பேசிக்கிட்டு எங்கேயாவது இப்போ நம்ம பேசும்போது நான் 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 வந்துச்சுன்னா அது நீ இல்லை, அது லூசிஃபர். அவரு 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 ஜீசஸ் ஜீசஸ் பேசுனா ஜீசஸோட புள்ள. நீ அங்கேயே உன்னோட பேசுறதை வச்சு நீ கண்டுபிடிச்சிடலாம், நீ யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நீங்க எந்த வேலை வேணா பண்ணுங்க பிரதர், நீங்க ஐடியில் இருங்க, நீங்க வந்து பிரதர் நம்ம ரோட்ல இருந்த காலையில போனால் நம்ம கார்பரேஷன்ல குப்பை அள்ளுறாங்க தெரியுமா, அவங்களா இருந்தா கூட பரவாயில்ல, அவனுக்குள்ள ஜீசஸ் இருந்தானா அவன் செய்யற வேலையை உருப்படியா செய்வான், உண்மையா செய்வான். So it is not important. இந்த ஒர்க்ல சேலஞ்ச் இருக்கு, அந்த சேலஞ்ச் இருக்கு, எல்லா இடத்துலையும் சேலஞ்ச் இருக்கு. ஏன் சர்ச்சுக்குள்ள இருக்கிறவங்க வேணாம் விட்டுருங்க, வேணாம் விட்டுருங்க, சரி. அதனால எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஜீசஸ் உனக்குள்ள இருந்தாருன்னா நீ இது பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது, கோல் வைக்க மாட்டேன். நான் கோலே வைக்க மாட்டேன், எனக்கு கோலே கிடையாது. நான் என்னோட ஒரே goal, seek the kingdom of Jesus, kingdom of God. இதை நீ செஞ்சனா மற்றதெல்லாம் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீ ஏன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க போயிட்டு இருக்கிற? சார் நான் ஒரு கார் வாங்குறேன் சார், ஸ்டெப்னி வருமா சார், காருக்கு பின்னாடி சீட்டு வருமா? ஏய் லூசு, நீ கார் வாங்கினா எல்லாம் கூட வந்துரும்டா. அதனால முதல்ல kingdom of God, kingdom of ஜீசஸை மட்டும் தேடுவான். மற்ற லொட்டு லொசுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். நீ கேட்கவே தேவையில்லை, எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும், எதுவும் தேவையே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், ஜீசஸ் நம்மளுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு.
ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு, ஏழைக்கு பணம் கொடுக்க சொல்லியிருக்காரு, ஏழைங்களுக்கு உதவ சொல்லியிருக்காரு, அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ண சொல்லியிருக்காரு. இது பண்ணுங்க போதும், இது போதும். இல்லை சார், நீங்கள் இந்த ஒயிட் சோஃபாவில் உட்காந்துருக்காங்களா, இவங்க அளவுக்கு நான் பெரிய ஆள் ஆகிட்டோன்னா பண்ணுவேன்னா சத்தியமாக நீ பண்ணவே மாட்டே. நீ பின்னாடி உட்காந்தாலும் சரி, கீழே உட்காந்தாலும் சரி, உன்கிட்ட 2 ரூபா இருந்துச்சுன்னா அதில் 1 ரூபா எடுத்து நீ ஹெல்ப் பண்ணு. சின்ன விஷயத்துல நீ உண்மையாக இருந்தால் தான் பெரிய விஷயத்துல உண்மையாக இருப்ப. நான் மட்டும் பிஸ்னஸில் பெருசாக கீச்சிட்டேன்னா நான் கீச்சினே இருப்பேன், கீக்கவே மாட்டேன். நீ கீக்கவே மாட்ட. நீ எங்க இருக்கிறியோ, எந்த வேலையில இருக்கியோ, அந்த வேலையில உன்னால முடிஞ்ச உதவி பண்ணு. உன்னால பணம் உதவி பண்ண முடியலையா, முட்டி போட்டு ப்ரே பண்ணு. உன் வீட்டு பக்கத்துல இருக்கவன் ஏழையா பணக்காரனா ஹிந்துவா முஸ்லிமா கிறிஸ்டியனா பார்க்காத. அவன் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலையா, போய் ஸ்கூல் ஃபீஸை கட்டு, கொஞ்சமாவது கட்டு. கிறிஸ்மஸ்க்கு நீ உட்காந்து போட்டுக்கிட்டு கோட் சூட்டை போட்டுக்கிட்டு நீ டர்க்கி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காத. நீ போய் யாருக்காவது ஒரு நாள் சாப்பாடு வாங்கி கொடு. நீ அதை பண்ணு. நீ அதை பண்றதை விட்டுட்டு you follow tradition and you follow all these stuffs, you are not a child of God. I am very harsh, brutally harsh. ஏன் தெரியுமா? என்னோட பாஸ் ஜீசஸ், அவர் மட்டும்தான் எனக்கு முக்கியம், அவர் மட்டும்தான் முக்கியம். நான் சொல்றேன்னா, என்ன வேலை வேணா செய்யலாம், என்ன வேணா இது வேணா பண்ணலாம். எனக்கெல்லாம் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப்ல எவனுக்குமே கிடைச்சிருக்காது. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் உடையாரப்ப எனக்கு அவ்வளோ க்ளோஸ், ஃப்ரீ மெடிக்கல் சீட் சொல்றார். ஸ்ரீ கம்மி மார்க் கூட எடுத்துட்டு வா, அவனுக்கு ஃப்ரீ மெடிக்கல் சீட்டு. 10th முடியல. ஏங்க நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் ஜட்டியோட உட்கார வச்சிருவானுங்க எங்க எங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் எங்கள் அப்பா சொல்றாரு, லயோலா காலேஜில் இருக்கவங்கலாம் எனக்கு வேண்டியவங்கடா, படிடா. படிக்கல. என் வீட்டில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குல்ல, இதோட 10 மடங்கு என் வீட்டில் இருக்கும். ஒரு நாள் கிட்டாரை தொடுவேன், ஒரு நாள் கீபோர்டை தொடுவேன், ஒரு நாள் ட்ரம்மு. இந்த நாய்க்கு முழு தேங்காவை கொடுத்தா உருட்டினே இருக்குமா, அந்த நாய் நான் தான். ஸோ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன். கீபோர்டு எடுத்து ஹாரிஸ் ஜெயராஜுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். எப்பா நீ வந்து எங்கள் அப்பா தினம் இதை வாசிக்க சொல்ல, நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டேன். அது இன்டர்வியூவில் ஹாரிஸ் ஜெயராஜ் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருந்துச்சு, ஆனால் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன். அதான் சொன்னேன், அந்த கடைசி நேரத்தில் அந்த கிராஸ் கிட்ட ஒரு திருடன் வந்து ஜீசஸ் அப்படின்னா, இன்னைக்கு வா நம்மளுக்கு டின்னர் பரதேசத்தில் நம்ம ஒன்றா சாப்பிடலாம் தம்பி, வா டர்க்கி பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னாருல. அந்த மாதிரி கடைசி நேரத்தில் எல்லா தப்பும் பண்ணி, படிப்பு இல்லை, அழகு இல்லை. ஆனால் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு தெரியுமா, எனக்கு ப்ரைடு பெருசாக வராது. நான் அழகுன்னு நான் சொல்லிக்க முடியாது, நம்ம மூஞ்சி நம்மளுக்கு தெரியும். படிக்கலை, படிப்புன்னு வராது. ஸோ எல்லாத்தையும் நம்மளுக்கு கீழே இருக்கிறனால எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. Pride is your enemy. Okay, just because you have a Christian name, just because you come from a Christian family, just because your father, your grandfather, your forefathers are Christian, that doesn't mean you're a child of Jesus. That doesn't mean you'll go to heaven. Okay? Okay? நீ இயேசுவோட புள்ளனா நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை தேடு, அதை தேடு. டைம் முடிஞ்சிடுச்சு. Thank you.
Thank you, Sri. Thank you so much. இப்போ என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. I can't even say a good word about him. என்ன திட்டிடுவாரு. ஸோ ஒன்றும் சொல்ல, but all I can say, you spoke from your heart and whatever you spoke was 100% true. That's all I can say. And I can say one more thing. I can say one more thing. If Jesus was in our midst, he would speak the way he spoke. Unadulterated truths. And we all needed that reminder. So happy, Shri. Thank you for what you shared. I learned a lot. Thank you. I'm going to request Murli and Susan to just come and give a token of our appreciation. So many lessons to take from you. You just go to that carpet. Red carpet. Can we give a round of applause, please? And let me read what's there in the caricature. என்ன எழுதியிருக்கு? What is written there? Hero. That is true. Yeah. <laughs> And he says, the hero is Jesus. Just take a picture.
Yeah, sure.
Yeah.